துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்த முதல் நாளே, குருவை பார்த்த முதல் நாளே குருவுடன் இணைந்த ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனால ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை குரு சுக்கிர யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. அதிலும் குறிப்பாக குரு மற்றும் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் வலுப்படுத்தக்கூடிய இந்த ஒரு வேளையில் இவை இனிதே நடக்குங்க, தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் மிக வலுவாக கிடைக்கின்றதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை குருவுடன் இணைந்து ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் சஞ்சரிக்க போகின்றாருங்க. அதற்கு பிறகு குரு அஷ்டமஸ்தானத்திற்கு நுழைகின்றாருங்க. இப்படியாக இருபது நாட்களுக்கு பிறகு ராசியினுடைய அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவாருங்க. ஆனால் அது அஷ்டமஸ்தானமாக பார்க்கப்படுகின்றதுங்க. எனவே தான் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் சுபகிரகங்கள் வளம் பெறுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. அது மட்டுமல்லாது இந்த சப்தமஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றாருங்க. சூரியன், சுக்கிரன், குரு என மூன்று கிரக நிலைகள் ஏழாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த ஒரு வேளையில் ஜென்ம ராசியில் மூன்று கிரக நிலைகளுடைய சப்தம பார்வையானது பதிகின்றதுங்க. எனவே பல்வேறு வகையில் எதிர்பார்ப்புகள் என்பது பூர்த்தியாகுங்க. தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் என்பது சிரமங்கள் விலகுவதற்கான ஒரு யோகம் நிறைந்து கிடைக்கப் போகின்றதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் கனகச்சிதமாக சிறப்பான ஒரு முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த ஒரு தருணத்தில் நிறைந்து கிடைக்கின்றதுங்க. எதை செய்தாலும் அவற்றை சிறப்பான ஒரு முறையில் திட்டமிட்டு வலுவான ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் என்பது இனிமையாக நடைபெறுங்க. காதல் திருமணம் உட்பட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ப நல்லதொரு வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்பது நடைபெறுவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். குருவினுடைய சுப பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜென்மராசிக்கு கிடைக்காதுங்க. எனவே குருவினுடைய சுப பார்வை ஜென்மராசியை வலுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு வேளையில பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் வாய்ப்புகளும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஒரு வாரம் அமையப் போகின்றது. சூரியனும் உச்சம் பெற்றிருப்பதால் எந்ததொரு பணியை மேற்கொண்டாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு என்பது நிறைந்து பெறுவதற்கான ஒரு யோகம் உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. கலைத்துறையினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய ராசியினுடைய அதிபதி உச்ச நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்திற்கு வருவது என்பது நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றதுங்க. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக நிறைந்து கிடைக்குங்க. கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்பை கூட தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு யோகம் உண்டு. பிரம்மாண்டமான ஒரு படைப்புகளை செய்வதற்கான ஒரு யோகமும் மக்கள் மத்தியில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த ஒரு தருணத்தில் நிறைந்து கிடைக்கின்றதுங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க.
அரசியல் சார்ந்த பணிகளில் அனைத்தையுமே திட்டமிட்டு கனகச்சிதமாக துல்லியமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் மிக வலுவாக கிடைக்கின்றது. பல்வேறு விஷயங்களில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த ஒரு தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பாகவும் அனுகூலமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக சுக்கிரன் மற்றும் குருவினுடைய இணைவானது சப்தம ஸ்தானத்தில் உறுதிப்படுத்துகின்றதுங்க. இதை மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மூன்று கிரக நிலைகள் சப்தம ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த ஒரு வேளையில் மூன்று கிரக நிலைகள் ருணரோக சத்துருசானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. ராகு ஆறில் இருப்பது அமோகமான ஒரு வளர்ச்சிக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு வித்திடுகின்றதுங்க. அவருடன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆறில் இணைவது என்பது அமோகமான ஒரு முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. வித்யாக்காரராக புதனும் காலச்சக்கரத்தை நன்மை கொண்டாடக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஆறில் நீச்சம் பெற்றிருப்பது கல்வியில் சிறந்ததொரு முன்னேற்றமும் எந்த ஒரு பணியை செய்தாலும் அவற்றில் தாக்கத்தை அறிந்து துரிதமாக நுணுக்கமாக கணக்கிட்டு செயல்படக்கூடிய ஒரு யோகமும் இது ஒரு தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கின்றதுங்க. புதன் ராகு மற்றும் செவ்வாயினுடைய கூட்டணி ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் அது மட்டுமல்லாமல் வெகுமளவில் குறையுங்க. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனுடைய அமைப்பால் அனைத்து விதமான சந்திரமான செயல்பாடுகளையும் முறியடித்து முன்னேற்றத்தை நிறைந்து பெற முடியும். விவசாயத்துறையினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியை விட்டு விலகி ஆறில் சுபத்துவம் மற்றும் பலம் பெறுவது என்பது புதிய நிலம், பனை நிலம் அமைத்தலுக்கான ஒரு யோகமும் புதிய வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கின்றதுங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்குரிய ஒரு யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான ஒரு குறைவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஆறில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக இந்த ஒரு தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றாருங்க. எனவே திடீரென எதிர்பாராத பல முன்னேற்ற வாய்ப்புகள் என்பது நிறைந்து கிடைக்குங்க. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க. அதிலும் குறிப்பாக நிஜ வாழ்க்கையில துலாம் ராசிக்காரர்களுடைய நிஜ வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கின்றாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தூர நிலையில பெண்மணிகளுடைய நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் இரண்டு கிரக நிலைகளும் அனுகூலமாக சப்தமஸ்தானத்தில் பலம் பெறுவது என்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய எந்ததொரு எண்ணம் எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக அப்படியே பூர்த்தியாகுங்க. இல்லத்தில் ஒற்றுமை என்பது பலம் பெறும். தொழில் உத்தியோகத்தில் மிகச்சிறந்ததொரு முன்னேற்றம் என்பது உண்டுங்க.
பணிச்சுமை குறையும். சுப நிகழ்வுகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு அந்த இனிமையான நல்லதொரு செய்தி என்பது நிச்சயமாக இனிதே கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டு என்பதை குரு சுக்கிரனுடைய சப்தமஸ்தானம் உறுதிப்படுத்துகின்றதுங்க. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகளை இனிதே சந்திப்பதற்கான ஒரு யோகம் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. சந்திரனும் இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான ஒரு முறையில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். எனவே சந்திரனுடைய அமைப்பின் காரணமாகவும் நல்ல பல காரிய வெற்றி என்பது நிறைந்து கிடைக்குங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தொய்வோ தடைவோ இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது சந்திரனுடைய அமைப்பின் காரணமாக மிக வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றதுங்க. தொழில்துறை மற்றும் உத்தியோகத்தினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய ஜீவனாதிபதியாகவும் ராசியினுடைய ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. சனி ஐந்தில் இருப்பது ஐயமின்றி அனைத்து விதமான பணிகளையுமே சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக நல்லதொரு மாறுதல் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. புதிய வேலை வாய்ப்பு திருப்திகரமாக அமையுங்க. பணவரவு என்பது அதிகரிக்கக்கூடிய வகையில் வேலைகள் என்பது நல்லதொரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக இந்த ஒரு தருணத்தில் கிடைக்கின்றதுங்க. பொறுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளும் போது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் என்பது மிகச் சிறப்பாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டாலும் மிகப்பெரிய அளவு லாபத்தோட உச்சத்தில் திளைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த ஒரு வாரத்தில் உண்டுங்க. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் குரு மற்றும் ராசியினுடைய அதிபதியும் உச்சம் பெற்று சூரியனும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வேளையில் பஞ்சமஸ்தானத்தில் ராஜயோக அதிபதியான சனி இருப்பது என்பது, ஆறில் ராகு இருப்பது என்பது அனைத்துமே அமோகமான ஒரு வளர்ச்சியை தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றதுங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரர்கள் வீட்டுக்காரர்கள் உள்ள ஏதேனும் ஒரு ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுவதோ அல்லது ஆலயத்தில் அமைதியாக இறைவனை தரிசித்து வருவதோ மிகச்சிறந்த நன்மையை நிச்சயமாக.